வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை தினந்தோறும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai Pasuram முதல் பாசுரத்திலேருந்து முப்பது பாசுரமும் தினந்தோறும் ஒவ்வொரு பாசுரமாக பதிவிடப்பட்டு வருவோம். அதன் பிரகாரம் இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் முதல் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai Pasuram முதல் பாசுரமானது பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் தாங்கள் அனைவரும் தங்களது கிரகங்களிலே இந்த ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை முதல் பாசுரத்தை உங்களது கிரகத்திலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனுடைய பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் அனைவரும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai Pasuram ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையே சீர்மல்குமாய் பாடி செல்வ சீரோமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தெலோரெம்பாவாய். இந்த பாடலுடைய விளக்கமானது, மார்கழி மாதமானது பிறந்துவிட்டது, முழு நிலவு ஒளி வீசுகிறது, செல்ல வளம் நிறைந்த ஆயர்பாடியில் வசிக்கும் அழகிய மங்கையர்களே, அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, எழுந்திருங்கள். இன்று நாம் அதிகாலையில் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அழகிய அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும், தாமரை மலரை போன்ற சிவந்த கண்களை உடையவனும், சூரிய சந்திரனை போல பிரகாசிக்கும் திருமுகத்தை உடையவனும் நாராயணனே கண்ணனாக அவதரித்து நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் என்று கூறி தோழியரை நோன்பு நோக்க அழைக்கின்றாள் ஆண்டாள். சுபமஸ்து.